திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பொன்வைத்தநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் 246வது திருப்பதிகம் திருச்சிற்றேமம். திருமுறை 3 42வது திருப்பதிகம். சித்தாய்மூர் என்று அழைக்கக்கூடிய இந்த அருமையான பதி. இல்லை சுவாமி இல்லை ஒரு 3 அடி உயரத்தில் ரொம்ப அருமையான பானம். நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் பாடல் பெற்ற திருப்பதி. திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் வழியிலே இருக்கக்கூடிய பதி. நித்தம் ஒரு காசு கொடுத்தார் தன்னுடைய அன்பருக்கு. அதனாலே ஐயாவுக்கு பொன்வைத்தநாதர் என்ற திருநாமம் சூட்டப்படுகிறது. அந்த மேலே முதலில் ஆதியிலே சுயம்பு மூர்த்தியாக இருந்த பெருமான் பசு பால் சொரிய அதை கண்ட இடையர் சொல்ல மன்னர் அந்த இடத்துல மண் எடுத்து பார்க்கும் பொழுது அந்த வெட்டுப்பட்ட காயம், அந்த வெட்டுப்பட்ட உடனே மிகுந்த வருத்தத்துடன் மன்னன் கலங்க தனக்கு திருக்கோயில் அமைக்கும்படியாக பணிக்க சாமி அப்படியே அந்த வெட்டுப்பட்ட நிலையிலே சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். இன்றும் நம்ம அந்த தழும்பை பார்க்கலாம். அப்படிப்பட்ட பெருமான் பிரம்ம ரிஷி அர்த்தஜாம பூஜை தவறு வந்தவுடனே கதவை மூடிடுறாங்க. அப்போ சாமி வழிபாடு தினமும் அர்த்தஜாம பூஜை பார்ப்பார். அப்போ அந்த சிறிய தேனி போன்ற உருவெடுத்து அதில் துவாரத்தில் நுழைஞ்சு போய் பூஜை பண்ண இருக்கார். அது தேன்கூடு இப்பயும் சாமி கருணையால் நம்ம காணலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அதனால் இறைவன் கருணையால் பெரிய சித்தர்கள் எல்லாம் முனிவர்கள் எல்லாம் வழிபட்டு உய்ந்த பதி திருச்சிற்றம்பலம். நிறைவெண் திங்கள் வாழ்முக மாதர் பாட, அல்ல நிறை பௌர்ணமி போன்ற நிலா, அதனுடைய முகம் எப்படி இருக்கும் அது போன்ற முகமுடைய உமை பாட, நீழ்ச்சடை குறைவெண் திங்கள் சூடி, குறைவெண்ணா இந்த இளம் பிறை, இந்த மூன்றாம் பிறை சொல்லும் இளம் பிறை சூடி ஓர் ஆடல் மேய கொள்கையான், நல்ல திருநடனம் ஆடுவாங்க உமை பாட பெருமான் ஆடும்படியான கொள்கையுடையவர். சிறை வண்டு சிறகடித்து வண்டுகள் யாழ் செய், நல்ல ஒலிக்கக்கூடிய யாழ் ஒளி போன்ற ஒலிக்கூடிய பைம்பொழில் பசும் சோலை சூழ்ந்த பழனம், நல்ல வயல்வெளியும் சூழ்ந்த சிற்றேமம்தான் இறைவன் என்றே உலகெல்லாம் ஏத்த நின்ற பெருமானே. அப்படிப்பட்ட சிற்றேமத்தில் இருக்கக்கூடிய சிற்றேமத்தில் கூடிய பெருமானை உலகெல்லாம் ஏத்தும்படியாக அருள் செய்யக்கூடிய பெருமானாகும். மாக திங்கள் வாழ்முக மாதர் பாட, மாகம்னா ஆகாயம், ஆகாயத்தில் கூடிய நிலவு போன்ற முகமுடைய உமை பாட, வார் சடை பாக திங்கள் சூடி, அந்த பாதி நிலவை சூடி ஓர் ஆடல் மேய பண்டரங்கன், இந்த பண்டரங்க கூத்தாடக்கூடிய ஆடல் செய்யக்கூடிய பெருமான். மேகத்து ஆடு சோலை சூழ் மிடை சிற்றேமம் மேவினான். எதற்கடையிலே இந்த கோவில் இருக்கு என்று சொன்னால் மேகமெல்லாம் வந்து தடுத்த அளவோடு உயர்ந்த மரங்கள் சூழ்ந்த சோலைகள் சூழ்ந்த சிற்றேமத்திலே அருளி செய்த பெருமான். ஆகத்து ஏர் கொள் ஆமையை பூண்ட அண்ணல் அல்லனே. அவர் யாருன்னு தெரியுமோ? அவர் மார்பினிலே ஆமையினுடைய ஓடை மாலையாக தரித்தாரே அந்த பெருமான் தான் கங்காளன். நெடுவெண் திங்கள், நல்ல உயர்ந்த திங்கள், வாழ்முக மாதர் பாட ஒளி பொருந்திய நிலவினை போன்ற முகத்தை உடைய பெண் அந்த உமைப்பாட நீள் சடை கொடு வெண் திங்கள் சூடி, நல்ல வளைந்த கொடுன வளைந்த திங்களை நிலவை சூடி சடையிலே ஓர் ஆடல் மேய கொள்கையான், அருமையான திருநடமாடும் பெருமான். படுவண்டு யாழ் செய், பல வண்டுகளெல்லாம் பன்முறையிலே பாடி யாழ் போன்று செய்யக்கூடிய பைம்பொழில் பழனம் சூழ் சிற்றேமம்தான், நல்ல வயலும் சோலையும் சூழ்ந்த சிற்றேமத்திலே கடுவெங்கூற்றை காலினால் காய்ந்த கடவுள் அல்லனே. அவர் யாரென்றோ அல்லரோ, அவர் யாரென்று தெரியுமா? அவரை தவிர வேறு யாராலையும் செய்ய முடியாது அல்லவா? ரொம்ப கடுமையான அந்த கூற்றை என்ன பண்றாருன்னா, யமனை காலால் காய்ந்தார் மார்க்கண்டேயனுக்காக. கதிரார் திங்கள் வாழ்முகமாதர் பாட, நல்ல உமை அந்த கதிர் போன்ற ஒளிவுடைய திங்களை நிலவிலே அப்படிப்பட்ட முகமுடைய உமைப்பாட கண்ணுதல் நெற்றி கண்ணுடையவர் முதிரார் திங்கள் முதிராத திங்கள் அந்த இளம் பிறை சூடி ஆடல் மேய முக்கண்ணன் மூன்று கண்ணுடையவர் ஆடல் செய்யக்கூடிய பெருமான். எதிரார் புனல் அம் புஞ்சடை எழிலாரும் சிற்றேமம்தான். யாரும் எதிர்நீச்சலே போட முடியாது, எதிர்க்கவே முடியாது, அந்த அளவுக்கு வேகமாக வரக்கூடிய கங்கையை திருச்சடையிலே கறந்தார். அதான் புன் சடை கற்றை சடையிலே நிறுத்தினார். எழிலாரும் அந்த அழகு பொருந்தி சிற்றேமம் தான். அதிரார் பைங்கண் ஏறு உடையாதிமூர்த்தி, நல்ல ஆற்றல் அடல் விடை நந்தியம்பெருமானோட இருக்கக்கூடிய ஆதி நாயகன் அல்லனே, அவர் அல்லவோ அல்லரோ அவர்தான். வானார் திங்கள், வானத்தினுடைய திங்கள் வாழ்முகமாதர் பாட, அந்த உமையை பாடும்படியாகி வார் சடை கூணார் திங்கள் சூடினார், நல்ல ஒளி பொருந்திய நீள் சடையில அந்த கூணர்னா அப்படி கூன் விழுந்த பிறை நிலவை சூடி ஆடல் மேய கொள்கையான் நல்லா ஆடக்கூடிய பெருமான். தேனார் வண்டு பண் செய்யும், நல்லா பண்ணு முறையில் தேன் உறிந்து வண்டுகளெல்லாம் பண் செய்யக்கூடிய திரு ஆறும் சிற்றேமத்தான், ரொம்ப அழகிய சிற்றேமமாக இந்த கோவிலிலே. மானார் விழினன் மாதொடும் மகிழ்ந்த மைந்த நல்லனே, அதை மருண்ட மான் போன்ற மருண்ட பார்வை உடைய உமையோடும் கூடி மகிழ்ந்த பெருமான் மைந்தன் இளைஞன் வீரன். பணிவன் திங்கள் வாழ் முகமாதர், நல்ல குளிர் நிலாவிலே ஒளி பொருந்திய முகத்தை உடைய அது போன்ற கூடிய உமை பாட பல் சடை குனி வெண் திங்கள், அப்படியே குனிந்து இருக்கக்கூடிய அந்த வெண் திங்கள் வெள்ளை வெள்ளைன்னு இருக்கக்கூடிய நிலவு பிறை நிலா சூடி ஓர் ஆடல் மேய கொள்கையான், நல்லா திருநட்டம் செய்யக்கூடிய பெருமான். தனி வெள்விடையன், அதாவது தனக்கு ஓர் விடை உடையான் ஒன்று. புல் இன தாமம் சூழ் சிற்றேமத்தான், அந்த புல்லின தாமம் அப்படின்னா தாமம்னா பள்ளித்தாமம் அப்படின்னு சொல்லும்போது பூக்களை எல்லாம் தொகுத்து இருக்கக்கூடிய அந்த இலை வேர்கள் பூக்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை, அதுதான் மாலை. அந்த மாலை கட்டக்கூடிய தாமம் அது எப்படின்னா, புல்னா பறவை, பறவைகள் வந்து அந்த ஊரில் பறக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே மாலை போலவே பறக்குமா. அதெல்லாம் அப்படியே வர்ணனை அப்படியே பார்த்து பாடியிருக்காரு ஐயா. அப்படி புள்ளின தாமம் சூழ் சிற்றேமத்தான், அப்படி அழகியான அந்த பறவைகள் எல்லாம் மாலை போல பறக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய சிற்றேமத்திலே முனிவு முப்பும் மூப்பும் நீக்கிய முக்கன் மூர்த்தி அல்லன. அப்பா என்ன அற்புதம் பாருங்க. சுவாமி வந்து வெறுப்பே நீக்கிறாராம். அவரோட சேர சேர என்ன ஆகும்னா எதுலையுமே வெறுப்பு வராது. அவரவர் விதி வழி அவரவர் வாழ்க்கை. நாம் யாரும் அவங்கள ஒன்றுமே நம்ம ஏதோ ஒரு ஸ்பீக்கர் செட்டு மாதிரி நம்ம கத்தின்னு போகிறோம். யாரோ ஒருத்தர் சொல்கிறாரு, ஸ்பீக்கர் செட்டுக்கு என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. அது போல் நம்ம ஒரு நல்ல விஷயத்தை சொல்லுவோம், நல்லபடியாக வாழ்ந்துட்டு அதை சொல்லிட்டு போய்கிட்டே இருப்போம். கேட்கறது கேட்காது நம் செயல் இல்லை. அது கூட திருவருள் தான் அந்த உயிர்க்குயிராக இருந்து எல்லாமே அவர் தான் செய்கிறாரு. ஆனால் அவர் சொல்லக்கூடிய செயல்களை நம்ம ஏற்று வாழ்க்கை நடத்தினாலே போதும். நம்ம இப்படிலாம் சொன்னோமே, இவங்கெல்லாம் கேட்கலையே, இங்கெல்லாம் வேதனையெல்லாம் ஒரு முட்டாள்தனமானது. ஏன்னா அவர் சொல்லியே நம்மளே எத்தனையோ பிறவியே கேட்கல, இன்னும் கேட்கல. அப்போ நம்ம சொல்லி யார் கேட்பாங்க? அதனால் அது திருவருள் தான் எல்லாமே செய்கிறாரு. ஆனால் கொஞ்சம் அந்த அவருக்கு தான் தெரியும் இந்த ப்ராசஸ் எப்படிலாம் எவன் எப்படி எப்படி பண்ணணுங்கிறதெல்லாம் அவருக்கு தான் தெரியும். அதனால் அது கட்டாயமாக சாமி செய்வார். அதனால் ஒருத்தர் பேசினோடனே இதெல்லாம் என் பேச்செல்லாம் கேட்கலையேன்னு வருத்தப்படுறதெல்லாம் அறிவீனம். அது திருவருள் தானே. கடைவிரித்தேன் கொள்வா இல்லைன்னு பெரிய ஞானியே சொல்லியிருக்கார். அப்போ நம்ம சொல்லி இந்த உலகம் கேட்க போதுனா அவன் நான் சொன்னேன் அவன் கேட்கல, நான் சொன்னேன் அவன் கேட்கலன்னு சில பேர் எப்போ பாரு அதுலேயே சொல்லியிருக்கேன். நம்ம யார் அப்படின்னு நினச்சிட்டோம்னாலே போதும், நம்ம சொல்லி யார் கேட்கணும்னு அவசியமே கிடையாது.
ஏன்னா நம்ம இன்னும் நிறையா இருக்குது உரையாகிறதுக்கு. அதனால் திருவருள் தான் எல்லாத்துக்கும் மேம்பட்டவர், அவர் தான் எல்லாம் செய்கிறாரு. அந்த ஒரு பணிவு தான் அதான் சொல்கிறேன் வெறுப்பு. இதுதான் சுவாமி ரொம்ப அற்புதம். அந்த வெறுப்பு நீக்கிறாராம். அன்பே சிவம், வெறுப்பு தான் மரணம். முனிவு மூப்பும் நீக்கிய மூப்பு, வயசான ஒரு நிலை. இதில் அவ்வளோதான்பா இனிமேல் போயிட்டே கேஸ். அப்போ சாமி நெருங்க நெருங்குன்னா ஆகும்னா அந்த மூப்பு வந்து தள்ளி போடப்படும். மூப்புலையும் இளமையாக இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் நமக்கு வெளிப்படும். அதுதான் ரகசியமான உண்மை. என்ன வயசானாலும் அதை பற்றி கவலை இல்லை. நம்ம அப்பா நம்ம கூட இருக்காரு, நம்ம தைரியமாக போய் என்னைக்கா டப்புன்னு பீஸ் போன மாதிரி போயிட்டு டப்பால்னு போயிடும். ஆனால் அதுக்காக எதுக்கு இப்பயே பயப்படணும், போகும்போது பார்த்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு ஒரு ஆனந்தமாக தைரியமாக போகலாம். மூப்பும் நீக்கிய முக்கண் மூர்த்தி, மூன்று கண்ணுடைய நாயகன் மூர்த்தி அல்லனே அவரல்லவோ. கிளறும் திங்கள் வாழ்முக மாதர் பாட, நல்லா ஒளி பொருந்திய அழகு பொருந்திய நிலவு போன்ற முகமுடைய உமைப்பாட, கேடிலா வளரும் திங்கள் சூடி. ஒரு தீதும் சுவாமி கிட்ட போனதுனால அதுக்கு வர விட மாட்டார் அப்பா, அப்படியே வளர வளர்றார். திங்கள் சூடி ஓர் ஆடல் மேய மாதவன். பாருங்க, மாதவன்றது பேரு ஞானசம்பந்தர் சுவாமி மேல சொல்றார். மா தவமுடையவன். நான் அவர் ஏன் தவம் பெரிய தவம் ஏற்றணும்னா ஆகமமாகி நின்று அன்னிப்பான். அவர் ஏன் சிவ பூஜை பண்ணணும்? அவருக்கு மேல ஒருத்தருமே கிடையாது. தாயே ஆகி வளர்த்தனை போற்றி. நாம் எப்படி தியானம் செய்யணும், நாம் எப்படி சிவ பூஜை பண்ணணும், நாம் எப்படி இறைவனை வழிபடணுங்கிறது அவரே செய்து காட்டுறார். அதான் தவம் ஏற்றுதலும் சுவாமி எப்படி தவம் செய்யணுங்கிறது நமக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க தான் அவர் தவம் செய்கிறார். என்று நம்முடைய வாழ்க்கை தவ வாழ்க்கையாக மாறணுங்கிறதுக்காக அவன் தவமாக இருக்கான். நான் அவன் யாரோ நினச்சிக்கிட்டு அவன் தவ வாழ்க்கை வாழணும்னு அவசியம் இல்லை. அவன் தவத்தில் பெறறதும் எதுவுமே இல்லை. ஏன்னா உடனே இவரே தவம் இருக்கிறாரு, அப்புறம் யார் நோக்கி தவம் இருக்கிறாருன்னு இவன் காலத்தில் சொன்னாலும் சொல்லிடுவான். இவன் வேற யாராவது ஒருத்தர் நோக்கி தவம் இருக்கிறாங்க சொல்லிடுவாங்க. உண்மையிலேயே ஒரு 2000 3000 ஆண்டுக்கு பிற்பட்டவங்க நம்ம ஆதி நாயகனை போய் இவர் ஏங்க தவம் இருக்கிறாரு, அவர் நம்மால் நினச்சி தவம் இருக்கிறாருன்னு கூட சொல்லுவான். ஏன்னா நம்ம நிறைய பேர் கேட்பீங்க இருக்காங்க, அதை கூட யூடியூப்பில் போட்டால் அதை கூட நம்புவானுங்க. ஏன்னா அவங்களுக்கு பாவம் படிப்பறிவு இல்லை. என்னதான் பெரிய ஐஏஎஸ்ஆ இருந்தாலும் படிப்பு நாலேஜ் எதில் வேணும்? சிவ நாலேஜ், சிவபெருமானை பற்றி அன்பும் அறிவும் இருக்கணும் இல்லையா? அது இல்லாதனாலும் அது நிறைய பிரச்சனைகள். சிற்றேமம் தான் ஒளிரும் வெண்ணூல் மார்பன், நல்ல ஒளி பொருந்திய வெண்ணூல் மார்பிலே என் உள்ளத்து உள்ளன் உள்ளான் அல்லனே. யாரு அவன் தவிர வேறு யாரும் என் உள்ளத்தில் இருக்க முடியாது. என் உள்ளத்தில் இருக்கிறது அவர் தவிர யாராலும் இருக்க முடியாது. அல்லரோ.
இருப்பவரே. சூழ்ந்த திங்கள் வாழ்முகமாதர் பாட சூழ் சடை போல் திங்கள் சூடி, நல்ல நிலவு போன்ற முகமுடைய உமை பாட போழ்ந்த பிளந்த திங்கள் சூடி, நல்ல அந்த பாதி நிலாவிலே திங்களை சூடி ஒரு ஆடல் மேய புண்ணியன், புண்ணியமே வடிவான பெருமான் ஆடல் திருநட்டமாடி தாழ்ந்த வயல் சிற்றேமத்தான், திருவடியான் தாழ்ந்த வயல், அப்படிப்பட்ட புண்ணியனே உருவான பெருமான் வயல் சிற்றேமத்தான் தடவரையை தன் தாளினால் ஆழ்ந்த அரக்கன் ஒல்க அன்று அலர்த்த அண்ணல் அல்லனே. ராவணனை தட பெரிய கைலாயமலை எடுத்ததுனால அவருடைய அப்படியே தாளினால் திருவடியிலே ஆழ்ந்த அரக்கன் ஒல்க ராவணனை நீக்கினார். அப்படிப்பட்ட தனி வெண் திங்கள் வாழ்முகமாதர் பாட தாழ் சடை துணி வெண் திங்கள் சூடினார். அதேதான் ஐயா சொல்றார், திரும்பவும் திருச்சடையிலே திங்கள் சூடினது. ஆடல் மேய தொன்மையான் முன்னோன் காண்க முழுதோன் காண்க, தொன்மையான் எல்லாத்துக்கும் புராணன், அப்படிப்பட்ட ஆடல் கூடிய பெருமான். அணிவண்ண சிற்றேமத்தான், நல்ல அழகிய நிறமுடைய பெருமான். ஆளர் மேல் அந்த நாளனும், அந்த நாளனும் பிரம்மனு, தாமரைக்கூடிய பிரம்மன். மணிவண்ணனும் யாரு, மணி போன்ற கரிய நிறமுடைய திருமாலும் முன் காண்கிலா மழுவாள் செல்வன் அல்லனே. அவர் யாராலையும் காண முடியாத பெருமான் அல்லவா இவர். மழுவாள் செல்வன், கையில மழு வைத்திருக்கக்கூடிய, படை வைத்திருக்கக்கூடிய, பரசு வைத்திருக்கக்கூடிய செல்வன். வெள்ளை திங்கள் வாழ்முகமாதர் பாட வீழ்ச்சடை பிள்ளை திங்கள் சூடினார். பிள்ளை திங்கள் இளம் பிறை, அப்படி சூடக்கூடிய பெருமான் உமை பாட நிலா முகமுடைய உமை, வெள்ளை வெள்ளைய நிலா போல. ஆடல் மேய பிஞ்சகன், நல்ல திருச்சடையுடைய ஆடல் உரிய பெருமான். உள்ளத்தார் சிற்றேமத்தான், எல்லாருடைய உள்ளத்திலும் நிறைந்திருக்கூடிய பெருமான். உருவார் புத்தர் ஒப்பிலா கள்ளத்தாரை தான் ஆக்கி, யாரு, புத்தரும் சமணர்களும், அதான் கள்ளத்தார்ன்ற ஒப்பிலா, இந்த கள்ளத்தில் ஒப்பில்லாதவன். அதனால இருவரையும் என்ன பண்றான்னு உள் கறந்து வைத்தான். அப்புறம் என்ன, ஓராதார் உள்ளத்தில் ஒளிக்கும் ஒளியான். கறந்துனா மறைந்து, மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை, வல்வினையுடையவருக்கு மறைந்திருந்தார். ஏன் அப்படின்னு சொன்னா அவர் எங்கேயும் ஒரே மாதிரி தான் இருக்காரு.
எங்கேயும் மறைஞ்சிக்கல ஒளிஞ்சிக்கல. ஆனால் இவனுடைய வினை மேலிடு அவனை ஐயாவை அறிய முடியல அவனால். பாசி படர்ந்த கிணற்றில் சூரியன் தெரியாது, மண்ணிலையும் தெரியாது பிரதிபிம்பம். ஆனால் தெளிந்த நீரில் மட்டும் தெரியும். அப்போ சூரியன் மாதிரி இறைவன் எல்லாருக்கும் ஒன்று போல் தான் பாவிக்கிறார். நிலத்தின் தன்மையும் நீரின் தன்மையும் பொறுத்து பிரதிபலிப்பது போல உயிரின் தன்மையை பொறுத்து தான் அந்த இறைவனை நாம் நுகர முடியும். அதான் கூர்த்த மெஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தில். இது உலகத்தையே மாணிக்கவாசகருக்கு அண்ட சராசரத்தை எழுதி கொடுத்துடலாம் அந்த ஒரே வேடுக்கை. கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தில், தம் கருத்தளவுல தான் கூர்த்த மெய்ஞானத்தை உணர முடியும்ட்டார். அது எவரேனும் தாமாக எந்த அளவுக்கு அவங்களுக்கு கூர்த்த மெய்ஞானத்தை அடையணும்னு சொன்னால் அவங்க கருத்தளவுல தான் அவங்க அடைய முடியும். அவரவர் கருத்தளவு தான் அவருடைய வாழ்க்கை. அதான் கருத்துக்கு சேயோன் யார்? அப்பர். அங்கே ஒருத்தர் அடி வரார், கருத்துக்கெல்லாம் சேயோன், நம்ம கருத்துக்கெல்லாம் பாற்பட்டவர் அவர். அப்படிப்பட்ட உள் கறந்து வைத்தான் அல்லனே, அப்படிப்பட்ட பெருமான் அல்லவோ அவர். கல்லில் ஓதமல் தன் காணல் சூழ்ந்த காளியான். 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. பெரிய மதில், கல்லால் கட்டப்பட்ட மதில் சுவர், அதிலே வந்து இந்த கடலினுடைய ஓதம் படும்படியான நெருங்கிய கடல் சூழ்ந்த, இல்லை கடற்கரை சோலை சூழ்ந்த காளியான், சீர்காழிப்பதில் இருக்கக்கூடிய ஞானசம்பந்தர். நல்லவாய இன்தமிழ் நவிலும் ஞானசம்பந்தன். சும்மா நல்லவையே சொல்லக்கூடிய பெருமான், நல்லவையே நடக்கும். அப்படிப்பட்ட தமிழை சொல்லக்கூடிய நவிலுதல் சொன்ன ஞானசம்பந்தன். செல்வன் ஊர், இங்கே இருக்க செல்வன், சிவபெருமானுடைய பேரு செல்வன். செல்வன் கடலேத்தும் செல்வம் செல்வமே. அப்படிப்பட்ட செல்வன் இருக்கக்கூடிய ஊர் சிற்றேமத்தை பாடல் சீரார் நாவினால். அப்படிப்பட்ட பெருமானை அவங்க நாவினாலே நல்ல முறையோட வல்லராகி வாழ்த்துவார். நல்லா பாடி பாடி பெருமான் மேல அன்பினாலே வாழ்த்த வாயும் இணைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சுல்தமா மலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையே நெடுங்காலமேனர். ஆக வாழ்த்துவதற்கு தான் வாயே இருக்கு. வாழ்க வெல்க போற்றி சிவபுராணம். இந்த மூணு சொன்னாலே சாமிகிட்ட போயிடலாம். மண்ணில் உமை வாழ்த்தும் வழியடையான் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனேன் என்று கண்டுணிந்தேன் சுந்தரர். ஆக பெருமான போற்றி செய்தல்ங்கிறது எல்லாற்றுக்கும் உயர்ந்தது. அதுதான் வாழ்த்துதல். ஆனால் இறைவன் நாம எங்கே வாழ்த்துறதில்லை, இந்த பெருமானிடத்தில் வாழ்த்தையும் போற்றியும் செய்ய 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 என்ன ஆகும்னா தன்னுடைய உயிரில் உயிராக இருக்கக்கூடிய பெருமானை நுகர்தலுடைய ஆற்றல் உயிருக்கு தானாக ஏற்பட்டு போயிடும். அதாங்க ரகசியம். பெருமானை புகழ்ந்து புகழ்ந்து பேசணும்னா அவருக்கு என்ன ஒரு கிரேடாக கூட போதா? அவருக்கு தான் குறைவும் குறையாது, அவர் தான் எல்லாமே நிறைஞ்சு நிற்கிறாரே.
பெருமானை வாழ்த்த வாழ்த்த இந்த மலரக்கூடிய அந்த அப்படி இதய தாமரை அப்படியே மலர்ந்துடும். அதுதாங்க ரகசியம். அல்லல் இன்றி, அவங்க எல்லாம் இப்படி இருக்கவங்களுக்கு அல்லலே வராது, இன்றி வாழ்வரே சொல்லி சம்பந்த பெருமான் ரொம்ப அழகாக நிறைவு செய்கிறாங்க. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவா.